அட்டர் மோஸ்ட்னா எப்படி சொல்ல, இறுதியான, அதை எப்படி சொல்லலாம்? இறுதியான என்று சொல்வதை விட இங்கிலீஷ்ல சொல்லலாம் அட்டர் மோஸ்ட் அப்படின்னா அது வந்து அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அதுதான் கடைசி நோக்கம், அவரை போல நம்மை மாற்றுவது. ஹல்லேலூயா. அதுதான் அந்த உலகத்துல பாடுகள், பிரச்சனைகள் எல்லாமே என்ன செய்யிட்டு நம்மை உருமாற்றி கொண்டிருக்கிறது. உபத்திரவம் உண்டு உலகினில் என்று உபத்தை வென்றேன் என்றே, உபத்திரவம் உண்டு உலகினில் என்று உலகத்தை வென்றேன் என்றே, உம்மை போல் உலகினை ஜெயித்திடவே, உம்மை போல் உலகினை ஜெயித்திடவே, பெலமாதை தாருமையா, உந்தன் பெலமாதை தாருமையா, பெலமாதை தாருமையா, உந்தன் பெலமாதை தாருமையா, இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என் உள்ளம், இயேசுவே உம்மை போல். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய கடைசி நோக்கம், முக்கியமான நோக்கம், இறுதி நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரை போலவே நம்மை மாற்றுகிறார். இந்த உலகத்துல ஏதாவது தெய்வம் அவர் மாற்றுமே அப்படி சொன்ன தெய்வம் இருக்கா பாருங்க? கிடையாது. அப்படி எதுவுமே கிடையாது. என்னை போல உன்னை மாற்ற போகிறேன் அப்படின்னு ஏதாவது தெய்வம் இருக்குதா? இல்ல அப்படி மாற முடியுமா? நிறைய உருவங்களை பார்க்கிறோம் தெய்வங்கள்னு சொல்லி, எப்படி எப்படி இருக்குது, அப்படிதானே? பத்து கை, பத்து கால், பத்து தலை, அப்படி மாறதுக்கு விரும்புவோமா நம்ம? யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய உருவங்களை யோசிச்சு பாருங்க. மக்கள் தெய்வம்னு கொண்டாடுறாங்களா, அந்த உருவங்களை யோசிச்சு பாருங்க. அதை போல மாறும் நம்ம வாஞ்சிக்க முடியுமா? ஆசைப்பட முடியுமா? முடியவே முடியாது. இயேசு சொன்னால் பொருத்தமா சொன்ன, என்னை போல மாற்றுவேன்னா அவர் தியாகத்துமே உருவானவர், அவர் அன்பே உருவானவர், அவர் அழகே உருவானவர். ஹல்லேலூயா. அவரை போல நாம் மாறுவோம் என்றால் அது மிகப்பெரிய சந்தோஷம். யாரா கேட்கட்டும் பார்ப்போம், அப்படி போடி போடி போய் கும்பிடுறாங்களா, இதை போல நான் மாறணும்னு சொல்லுவாங்களா? சொல்லவே முடியாது. ஹல்லேலூயா.
விரும்பவும் மாட்டாங்க. ஆனா நாம விரும்புவோம். இயேசு போல மாறினா எத்தனை பேர் விரும்புவீங்க? எல்லாருமே விரும்புவோம், அப்படிதானே? நாம அவர் சுபாவத்துக்கு தானே போராடிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த உலகத்துல நாம் தோற்று தோற்று போகலாங்க, ஆனா அவரை போல மாறணும் தான் நம்ம என்ன செய்யிட்டு இருக்கோம்? ஆண்டவர் அவரை போல, ஆண்டவர் உம்மை போல பரிசுத்தமான, அப்படிதானே? சில வேளைகள்ல பாவ சிந்தனை வருது, சில வேளையில பாவத்துல விழுறோம், சில வேளையில தவறுல விழுறோம். ஆனாலும் நம்முடைய நோக்கம் எப்படி இருக்கு சார்? ஒரு நேரம் யோசிக்கிறோம்ல, நான் இயேசு போல இருந்தா எப்படி இருக்கும்? யோசிக்கிறோமா இல்லையா? யோசிச்சிருக்கீங்களா இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் ஆசை எல்லாம் எனக்கெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பா சில வேளைகள்ல நமக்கு என்ன வருது, உம்மை போல சிந்தனை இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? எனக்கு நான் யோசிச்சிருக்கேன், உம்மை போல தேவையில்லாத இந்த உலக சிந்தனைகள் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் ஆண்டவர்? நீங்க எப்படி ஆண்டவர் இந்த உலகத்துல இருந்தீங்க, அதே போல நாங்க இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு நானும் யோசிச்சிருக்கிறேன் நிறைய நாட்கள். ஏன்னா இந்த மாம்ச சரீரம், இதுல அநேக நேரங்களில் பலவீனங்கள், பாவ எண்ணங்கள், பாவ நினைவுகள் இப்படி நிறைய வந்துகிட்டே இருக்குது. அப்பதான் யோசிக்கிறோம், ச்சே, இந்த எண்ணம்லாம் இல்லாம இயேசுவை போலவே வாழ்ந்தான். அல்லேலூயா. இப்ப இயேசுவோட நோக்கமே, முக்கிய நோக்கமே அவரை போல. இந்த இடத்துல பார்க்கிறோம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. நீங்களும் நானும் எப்படிப்பட்ட சந்ததியா? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிங்க. ஹல்லேலூயா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப உங்க சிந்தனையில இதை வைங்க, தட்டுங்க. அப்படி இந்த ஊர் தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, பிள்ளைகள் படிக்கும்போது சில வேளைகள் நானும் இப்படி தட்டியிருக்கேன் முந்தி, ஊர் தட்டுறது அப்படின்னு சொல்லி. என்னது உள்ளுக்குள்ள போகட்டும், அப்படி போகாது, அது வேற விஷயம். இருந்தாலும் ஒரு உள்ளுக்குள்ள போகட்டும், உள்ளுக்குள்ள போகட்டும். அப்ப அந்த சிந்தனை உங்களுக்குள்ள இருக்கணும். என்னன்னா, நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களை அவருக்கு பிரியமான சந்ததியை மாற்றும்படியாக அவர் தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர் அதற்காகவே தெரிந்து கொள்ளப்பட்டார். நான் வாச்சோம் முதல்ல, அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட மூளைக்கல். என்னது அவர்? வாசிங்களேன், அந்த வசனத்தை வாசிங்களேன். ஆ, தெரிந்து கொள்ளப்பட்டதும், ஆ, அவர் எப்படிப்பட்டவர்? அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர். முக்கியம் தான் இந்த நேரத்துல. என்னது, அவர் எப்படிப்பட்டவர்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்.